நம்ம வீட்டில் நிலவாசலில் எலுமிச்சம்பழம் இந்த மாதிரி வச்சு பாருங்கள். ரெண்டு அகல் விளக்கு சின்னதாக எடுத்துருங்க. புதுசு தான் வேணும்னு அவசியம் இல்லை. அதில் புதிய பாக்கெட் கல்லுப்பாக வாங்கி அதை நிரப்பிட்டு ஒவ்வொன்றுலேயும் எட்டு குருமிளகு சேர்த்துருங்க. எட்டு எட்டு அந்த மாதிரி எண்ணி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ரெண்டாக கட் பண்ண எலுமிச்சம்பழம் அதில் ஒரு பீஸில் இப்படி மூணு குருமிளகை அதில் அழுத்தி வச்சுருங்க. அப்புறம் இன்னொரு பீஸில் மூணு கல்லுப்பு பீஸ் எடுத்து இந்த மாதிரி அதுலேயும் மாட்டி விட்ருங்க. அப்புறம் மஞ்சள் தூள், அதுக்கு மேலே பொட்டு மாதிரி குங்குமம் வச்சு விட்ருங்க. இந்த மாதிரி நிலவாசலில் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. இது செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வச்சிடலாம். ஃபஸ்ட்டு வலது பக்கம் பார்த்து நம்ம நிலவாசல் உள்ளேருந்து வெளியே பார்க்கும்போது வலது பக்கமாக வைங்க, ரெண்டாவது இடது பக்கம் வைங்க.